இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அருமையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கதைக்கு நான் கேரண்டி. என்னை நம்பி இந்த கதையை நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம கதைக்குள்ளே போகலாம். அப்பா அப்பா இங்கே வாங்களேன். காலை நேரம் ஜன்னலிலிருந்து சரஸ்வதி கிசுகிசுப்பாய் கூப்பிட்டாள். இரவு ஊரிலிருந்து வந்த அலுப்பு. ஆனாலும் மகள் அழைக்கிறாள், தட்ட முடியாமல் அருகில் சென்றேன். அங்கே பாருங்க, கண்களால் வெளியே ஜாடை காட்டினாள். எதிர் வீட்டு வாசலில் கணவன் மனைவி இரண்டு பேரும் ஸ்கூட்டரில் ஏறி தயாராய் இருந்தார்கள். வாசல் குரட்டில் ஒரு வயதானவருடைய கைகளை பிடித்து கொண்டு இரண்டு குழந்தைகள் அவர்களுக்கு கையசைத்தார்கள். அவர்களை அடையாளம் தெரிய எனக்குள் பயங்கர இடி, அதிர்ச்சி. அது அவர்தானே? சரஸ்வதி பெரியவரை காட்டி கேட்டாள். ஆம் ஆமாம், அவளை அடையாளம் தெரியுது. அந்த குழந்தைங்க சந்தேகமாக இழுத்தேன். ஒன்றுதான் அவருக்கு பிறந்ததாச்சே, பொண்ணு இந்த ஆளுக்கு பிறந்திருக்கும் போல என்று சொன்னாள். சில வினாடிகள் அங்கிருந்து காட்சிகள் காணாமல் போனது. ஸ்கூட்டர் சென்று விட்டது. பிள்ளைகள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். மானங்கட்ட ஜென்மங்கள். இப்போதான் எங்கேயோ கிடந்து ஒரு மாதத்துக்கு முன்னால் இங்கே குடி வந்தாங்க. சட்டுன்னு அடையாளம் தெரியல. எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு ரெண்டு நாள் மூளையை போட்டு கசக்கினதும் ஞாபகம் வந்துடுச்சு. ஒரு நாள் அவளும் நானும் எதிர்பாராத விதமாக எதிரெதிரே சந்திச்சுக்கிட்டோம். என்னை அடையாளம் கண்டுக்கிட்டு சிநேகமாக சிரிச்சா. அவளை பார்த்து சிநேகமாக சிரிக்கிறதுக்கோ பழக்கம் நட்பு வச்சுக்கிறதுக்கோ நான் என்ன அவளை மாதிரி கேடு கட்டவளா? சட்டுன்னு முகத்தை திருப்பிக்கிட்டு காரி துப்பாத குறையா வந்துட்டேன். அவளும் அவனும் வேலைக்கு போகிறாங்க. இந்த கிளம்தான் வீட்டு வேலைக்காரன் மாதிரி குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு பள்ளிக்கூடம் கொண்டு விட்டுட்டு வரும், பிறகு கூட்டிகிட்டு வரும், ரேஷன் மளிகை கடைன்னு ஏகத்துக்கும் அலையும். இதை விட பெரிய வெக்கக்கேடு, ரெண்டு குழந்தைகளுமே அவரை தாத்தான்னு தான் அழைக்கும். எனக்கு நாக்கை பிடுங்குறாப்புல இருக்கும். வார்த்தைகளை வெறுப்பில் கலந்து உமிழ்ந்து நிறுத்தினாள். எனக்கு அதிர்ச்சி, ஆச்சரியம் இன்னும் அகலாமல் கோபதாபங்களும் சேர்ந்து தாக்கியது. நார போனங்களா? மனம் காரி துப்பி அவர்களுடைய நினைவுகள் என்னை விடாமல் துரத்தியது. நானும் இந்த ஆள் சுப்பிரமணியமும் ஒரே ஊர், ஊத்துக்காரன்பட்டி, ஒத்த வயது நண்பர்கள். அவன் வெள்ளாள தெரு, நான் செட்டி தெரு. சுப்பிரமணியம் ஊரில் நல்ல வசதி, பெரிய மிராசு, பிள்ளைக்குட்டி இல்லாதவன். தன்னுடைய நாற்பத்தி ஐந்தாவது வயதில் மனைவி காலமாகிவிட இவன் சிவனே என்று சும்மா இருந்திருக்கலாம். வயதான காலத்தில் தனக்கு துணை வேண்டுமென்றோ வாரிசு வேண்டுமென்றோ இவன் இன்னொருத்தியை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான். என்னிடம் வந்து யோசனை கேட்டான். வயதான காலத்தில் இதற்கு வம்பு, பாதி சொத்தை அனாதை குழந்தைகளுக்கு எழுதி வைத்துவிட்டு மீதி சொத்தை விற்று காசாக்கி கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்ந்துவிடு, யாருக்குமே கஷ்டம் இல்லை, உனக்கும் தொந்தரவில்லை என்று சொன்னேன். அரை மனதாய் அவன் தலையசைத்தான். சரி, உன்னுடைய வயதுக்கு ஒரு விதவை இல்லை விவாகரத்தானவளை பார்த்து திருமணம் செய்து கொண்டு பிள்ளை குட்டி பெற்றுக்கொண்டு மகராசனாய் இரு என்று சொன்னேன். இதில் உடன்பட்டு தலையாட்டி கொண்டு போனவன்தான். பெண் பார்ப்பதில் தடுக்கி விழுந்து விட்டான். ஒரு சின்ன பெண்ணை கட்டி கொண்டு வந்து விட்டான். இந்த ஆளுக்கு நாற்பத்தைந்து வயது இருக்கும், அவளுக்கோ இருபது வயது. மனுஷனுக்கு புத்தி பேதலிச்சு போச்சு. ஊரே வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டது.
ஏழை பெண்ணை ஏமாத்தி கட்டி கொண்டு வந்துட்டான், பணத்தை காட்டி வயசை மறைச்சிட்டான் என்று ஊரே ஏசியது. வாழப்போற அவளே சம்மதிச்சு கழுத்தை நீட்டியிருக்கா, நமக்கு எதுக்கு வம்பு? அப்புறம் அடங்கி போயிற்று. உலகம் போகிற போக்கில் நானும் வாயை மூடிக்கொண்டேன். அவர்களுக்கு முதல் வருடமே குழந்தை பிறந்தது. அதற்கு நான்கு மாதங்கள் ஆகிற வரைக்கும் குடும்பம் சுகம், வாழ்க்கை நல்ல விதமாக சென்றது. அதன் பிறகுதான் விதி விஸ்வநாதன் ரூபத்தில் நுழைந்தது. அவன் கிராம சேவக், கட்டை பிரம்மச்சாரி. தங்க அறை தேடி அழுத்தவனுக்கு சுப்பிரமணியம் தன்னுடைய வீட்டு மாடி அறையை ஒழித்து கொடுத்தான். அதுதான் அவன் செய்த பெரிய தவறு. அவன் அதை செய்யவில்லை என்றாலும் விதி எப்படியோ அதன்படி நடந்திருக்கும். ஆறே மாதம்தான். அவள் இவனை பார்த்து மயங்கினாலோ இவன் அவளை பார்த்து மயங்கினானோ தெரியாது. ஆறே மாதத்தில் பிள்ளையோடு ஆளை அடித்து கொண்டு போய்விட்டான். சுப்பிரமணியம் இடிந்து போய்விட்டான். அப்புறம் யாரிடமும் பேசாமல் ஒரு மாதம் வரை இருந்து இருப்பதெல்லாம் விற்று எடுத்துக்கொண்டு காணாமல் போனான். ஆற்றில் விழுந்தானா, ஆசிரமத்தில் சேர்ந்தானா, முதியோர் இல்லத்துக்கு போய் அண்டினானா, ஆளை பார்த்த செய்தி எவரிடமிருந்தும் வெளிவரவில்லை. அதன் பிறகு ஆளை இப்போதுதான் இந்த நிலைமையில் பார்க்கிறேன். தனக்கு துரோகம் செய்து ஓடி போனவர்களை விரட்டி பிடித்து கண்டந்துண்டமாக வெட்டி எறிந்துவிட்டு சிறைச்சாலைக்கு போகாமல் இது என்ன கையாலாகாதத்தனமான வாழ்க்கை, சூடு சொரணை மானமில்லாத கேடுகட்ட உயிர் பிழைப்பு. அதுவும் தன்னோடு ஓராண்டுக்கு மேல் வாழ்ந்து குடியும் குடித்தனமாக இருந்து குழந்தையையும் பெற்ற மனைவி ஒரே வீட்டில் மற்றவனோடு உள்ளே வாழ இவனுக்கு வெளித்திண்ணையில் படுக்கை. மனம் எப்படி சகித்து கொள்கிறது? ஒருவேளை வயதாகிவிட்டதென்று இவர்களிடம் அடைக்கலம் புகுந்து விட்டானா? அட என்னதான் வயதாகட்டுமே, ஆனானப்பட்டவனுக்கு கொஞ்சம் கூடமா மான அவமானம் ரோசாபாசம் இருந்திருக்காது? எல்லாம் இழந்து உளுந்த மரக்கட்டையாகிவிட்டானா? இதையெல்லாம் விட பெரிய கொடுமை, பெற்ற பிள்ளை அவனை அப்பா என்று அழைக்காமல் தாத்தா என்று அழைக்கிறதாம். எவ்வளவு மானக்கேடு, சகித்து கொள்ள முடியாத கொடுமை. இரண்டாவது பிறந்த குழந்தை கூப்பிடட்டும், விஸ்வநாதனுக்கு பிறந்தது அது. தனக்கு பிறந்தது தாத்தா என்று தன்னை அழைக்க எப்படி ஒப்பும்? பிள்ளைதான் அறியாமல் அழைக்கிறதென்றால் பெற்றவள் எப்படி மனசு கூசாமல் குறையாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறாள்? முன்னாள் கணவர் முன் அவளுக்கு எப்படி இந்நாள் கணவனுடன் மகிழ்ச்சியாக, அதுவும் அவன் கண் எதிரிலேயே வாழ முடிகிறது? குடித்தனம் நடத்தும் அழகை பார்த்தால் சுப்பிரமணியமே இவர்களை சேர்த்து வைத்திருப்பான் போல, கண்டும் காணாமல் விட்டு பிடித்திருப்பான் போல, ஓடி போய்விடுங்கள் நான் பின்னால் வந்து சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்திருப்பான் போல என்று எனக்கு நினைக்க தோன்றியது. ஆள் மட்டும் தனியாக மாட்டட்டும், இதை பற்றி கேட்டுவிடுவோம் என்று மனசு கருதியது. அதற்கான வாய்ப்பு அன்று மாலையே கிடைத்தது. சுப்பிரமணியம் உயர்கூடை எடுத்துக்கொண்டு கடைத்தெருவுக்கு கிளம்ப நான் அவனுக்கு முன்னால் கிளம்பி திரும்பி தற்செயலாக சந்திப்பது போல் இடையில் வந்தவனை எதிரே வழிமறைத்தேன். என்னை எதிர்பாராமல் பார்த்ததில் சுப்பிரமணியத்துக்கு அதிர்ச்சி மற்றும் மகிழ்ச்சி. அடடே, மக வீட்டுக்கு எப்போ வந்த கோதண்டம்? மலர்ச்சியாக கேட்டான். நான் பேச பிடிக்காதவன் போல வெறுப்பாய் பார்த்தேன். என்னை துணுக்குற்று பார்த்தான். நீ கெட்ட கேட்டுக்கு உங்ககிட்ட பேச்சு வச்சுக்கணுமான்னு தோணுது என்று சொல்ல சுப்பிரமணியம் அதிர்ந்தான். நீ எல்லாம் ஒரு மனுஷன், உனக்கு ஒரு வாழ்க்கை. இப்படி மானம் கெட்டத்தனமாக வாழறதை விட செத்து தொலைச்சிருக்கலாம். வெறுப்பு கசப்பு எல்லாம் கலந்த கலவையில் என்னிடமிருந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் அழுத்தம் திருத்தமுமாக நெருப்பு துண்டுகளாக வந்து விழுந்தது.
ஆனால் சுப்பிரமணியமோ ஆடவில்லை, அசையவில்லை. என்னுடைய ஆவேசம் புரிய அவன் சிறிது நேரம் மௌனமாக நின்றான். உன்னுடைய ஆத்திரம் எனக்கு புரியுது. என்னை பார்க்கும் எல்லோருக்கும் இந்த ஆத்திரம் இருக்கதான் செய்யும், ஆவேசம் வரதான் செய்யும். இருந்தாலும் அப்படி வா, கொஞ்சம் பேசலாம் என்று அழைத்தான். என்ன சொல்ல போறே? வாயேன் சொல்றேன். நடந்தான். பின்தொடர்ந்தேன். இரண்டு பேரும் பூங்காவில் ஒரு ஓரமாக அமர்ந்தோம். முகத்தில் இன்னமும் வெறுப்பு களையாமல் எதிரில் அமர்ந்திருக்கும் என்னை ஒரு நிமிடம் உற்று பார்த்துவிட்டு கொஞ்சம் மௌனம் காத்து அப்புறம் பேச ஆரம்பித்தான். கோதண்டம், மனைவி மற்றவனோட ஓடி போயிட்டான்னு தெரிஞ்ச அடுத்த வினாடியே எனக்கும் அவளையும் அவனையும் வெட்டி போடணும்னு தான் எல்லோருக்கும் வர்ற மாதிரி சராசரி மனுஷ ஆத்திரம் எனக்கும் வந்தது. ஆனால் ஆத்திரத்தை அடக்கி யோசனை பண்ணினேன். இந்த வயசுல ஒரு இளம்பெண்ணை கட்டியிருக்கக்கூடாது, கட்டிக்கிட்டது தப்பு அப்படின்னு மனசில் உரைச்சது. கல்யாணம் கட்டி ஒரு குழந்தைக்கும் தாயாகிவிட்ட பிறகு பொண்ணுக்கு என்ன குறை இருக்க போவது, ஓடி போனது கொழுப்புன்னு எல்லோரும் நினைக்கலாம். அது தப்பு. கணவன் மனைவி உறவு குழந்தை பெற்றுக்கிறதுல மட்டும் திருப்தி ஆகிறதில்ல. மனுஷனுக்கு வயசுக்கு தகுந்த வேகம் இருக்கணும். கனவுகள், ஆசைகள், கற்பனைகள், ஏக்கங்கள், இப்படி எக்கச்சக்க இடைச்சொருகல்கள் இருக்கு. என்னதான் எதிரி இலசா இருக்கானேன்னு அவன் வயசை தாண்டினவன் நினைச்சி வேகமாக ஓடினாலும் அந்த வேகப்படுத்தலிலும் வித்தியாசம் இருக்கு. இது எனக்கு இவளை தொட்ட முதல் ராத்திரியிலேயே தெரியலனாலும் அதன் பிறகு சுரேர்னு பட்டுச்சு. சரி, தப்பு செஞ்சிட்டோம், அவளும் ஓடிட்டாள், அதுக்காக ஆத்திரப்பட்டு அவங்களை முகத்தில் இன்னும் வெறுப்பு களையாமல் எதிரில் அமர்ந்திருக்கும் என்னை ஒரு நிமிடம் உற்று பார்த்துவிட்டு கொஞ்சம் மௌனம் பார்த்து அப்புறம் பேசினான். கோதண்டம், மனைவி மற்றவனோட ஓடி போயிட்டான்னு தெரிந்த உடனேயே சரி தப்பு செஞ்சிட்டோம், அவளும் ஓடிட்டாள், அதுக்காக ஆத்திரப்பட்டு அவங்களை கொன்று வாழ்க்கையை கெடுக்கிறதுனால என்ன நடக்கும்? செத்து போவாங்க, நான் சிறைச்சாலைக்கு போவேன், நான் பெத்த புள்ள நடுத்தெருவில் நிற்பான். அப்படி நிற்கிற புள்ளைய பார்த்து ஐயோ ரோசக்காரன் புள்ளைன்னு அந்த பிஞ்சு குழந்தையை வாரி அணைச்சி வளர்க்குமா இந்த சமூகம்? செய்யாது. மாறாய் கொள்ளைக்காரன் பெத்த புள்ளைன்னு துரத்தி துரத்தி அடிக்கும். நான் செய்த தப்புக்கு நான் கஷ்டப்படலாம், தண்டனை அனுபவிக்கலாம். எனக்கு பிறந்த பாவத்துக்காக ஒன்றும் அறியாத அந்த குழந்தை ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்? இந்த நினைப்பு வந்ததுமே மனசு மாறி போச்சு. கொலைக்கான எண்ணம் கைவிட்டு போச்சு. அடுத்து என் குழந்தையோட ஓடினாலே கூட்டிகிட்டு போனவன் அவளை மட்டும் மோகத்தில் வச்சுக்கிட்டு குழந்தையை நிராகரிச்சிருவானோ? அப்படி விட்டால் அதனுடைய கதி? இதை நினைக்கும் போது பகீர்னு இருந்தது. யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாமல் இதற்கு தீர்வு என்று நிறைய யோசிக்கும் போதுதான் மனைவியை மகளா நினைச்சா என்ன அப்படிங்கிற ஞானோதயம் பிறந்தது. அப்படி நினைக்கும் போது மனசு தூசி தட்டின மாதிரி துப்புரவாயிடுச்சு. இதுதான் தீர்வுன்னு மனசு தீர்ப்பாயிடுச்சு. இன்னைக்கு என்னுடைய பையன் அவங்க குழந்தையா இருந்தாலும் என்னுடைய பையன்கிறது உண்மை. ஊருக்கு தெரியலனாலும் என் மனசாட்சியை மறைச்சி மறுப்பு சொல்ல முடியாது. அந்த பிள்ளை தானாக வளருவானா? பராமரிக்க காசு வேணாம், அதை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? கொடுக்க நினைச்சேன். அப்போதுதான் இன்னொரு யோசனையும் வந்தது. இந்தா என் பிள்ளைய வளர்க்க காசுன்னு கொடுத்தா தம்பதிகள் வாங்கிப்பாங்களா? வாங்க மாட்டாங்க. எப்படி கொடுக்கலாம்னு யோசிச்சேன். மனைவியை மகளாய் ஏற்றுக்கிட்ட பிறகு பணத்தை சீதனமாக கொடுக்கலாம்னு மனசு மாறிடுச்சு. சரிதானே? அதனால் இந்த ஊரை விட்டு கிளம்பி அவங்களை தேடி பிடிச்சேன். என்னை பார்த்து மிரண்டு போனாங்க.
எனக்கு தப்பான எண்ணம் இல்லைன்னு விஷயத்தை சொல்லி சீதனம் கொடுத்தேன். வாங்க மறுத்தாங்க. வற்புறுத்தி கையில் திணிச்சிட்டு வேலை முடிஞ்சது காசி ராமேஸ்வரம் போறேன்னு கிளம்பினேன். மனசில் உண்மையிலேயே மகளா நினச்சா நீங்கள் எங்கள் எங்கள் கூடயே வாழலாமே, அப்படி வாழலைனா அதுக்கு ஒப்புக்கு சொன்ன வார்த்தை மாதிரி தானே அப்படின்னு புருஷனும் பொண்டாட்டியும் சொன்னாங்க. அதுவும் சரிதானே, இதை நிரூபிக்கிறதுக்காகவாவது அவங்களோட இருக்க வேணாமான்னு நான் இருந்தேன். கோதண்டம் அவளுடைய மகள் என்னுடைய மருமகன் குழந்தைங்க பேரன் பேத்திங்க பையனை என் பையனாக நினைக்கல, மறந்துட்டேன். அதனால் அந்த தெரியாத பிஞ்சுக்கு உண்மையை சொல்லாமல் அவங்க பையனாவே விட்டுட்டேன். அது அவங்க குழந்தைதான். அந்த உண்மையை மறந்தும் வெளியில் சொல்ல மாட்டேன். சொன்னால் தாயை பற்றி தகப்பனை பற்றி அந்த குழந்தைக்கு தப்பான நினைப்பு வரும். அதனால் அதை விட்டுட்டேன். அவன் தாத்தான்னு அழைக்கிறதுல எனக்கு வருத்தம் இல்லை, மாறாய் சந்தோஷம்தான். மக வீட்டில் இருந்து சேவை செய்கிறேன். மனுஷனுடைய மனசு இப்படியெல்லாம் மாறுமான்னு நினைக்கிறியா? மனசு எப்படி வேணும்னாலும் மாறும், மாற்றிக்கலாம். மனசு வச்சா மலையை கூட புரட்டலாம். இது என்ன மசுறு? சுப்பிரமணியம் நிறுத்தி நிதானமாக சொல்லி முடித்து பெருமூச்சு விட்டார். ஆசை அருமின் ஆசை அருமின், இவன் மனைவி ஆசையை அறுத்து விட்டான் என்று எனக்கு புரிய சுப்பிரமணியத்தை இப்போது நான் மதிப்பாய் பார்த்தேன். நண்பா என்று நா தழுதழுத்து நெகிழ்ச்சியாக அவனுடைய கையை பிடித்தேன். எப்படிங்க இருந்தது கதை? இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.